கார்த்திகை தீப திருநாள் என்பது கிட்டத்தட்ட 4500 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. அந்த கார்த்திகை தீப திருநாளில் இந்த மாவழி சுற்றுதல் என்பதும் அவ்வாறே நீண்ட நெடுங்காலமாக தமிழர்கள் பின்பற்றி வந்த ஒரு பழக்கமாகும். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஐகுந்தம் பாறை ஓவியத்தில் கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகளுக்கு முன்பே இது குறித்து பாறை ஓவியமாக வரையப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த தொன்மை வாய்ந்த இந்த மாவழி சுற்றுதல் என்பது இப்பொழுது வழக்கொழிந்து வருகிறது. ஆனாலும் நாம் தொடர்ந்து இது சார்ந்த பரப்புரைகள், இது சார்ந்த விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தியதன் விளைவாக இன்றைக்கு எல்லா இடத்திலும் இங்கே மாவழி திருவிழாக்கள், மாவழிகள் சுற்றப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இங்கே புதுவையில் முதன்முறையாக பாண்டி மெரினாவில் மாவழி திருவிழா என்ற ஒரு மாபெரும் நிகழ்வு நடந்து முடிந்திருக்கிறது. இங்கே சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தொடர்ந்து இங்கே மாவழி சுற்றி மகிழ்ந்திருக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது மாதிரி நிகழ்வுகள் எல்லா இடத்துலையும் நடக்கணும். இந்த மாவழியை எப்படி செய்யணும் இன்னும் நாங்கள் சொல்லித்தரோம். இந்த மாவழியை நாங்கள் தொடர்ந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிறோம். எல்லாரும் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். தொடர்ந்து இந்த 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 மாவழி சுற்றுகின்ற இந்த நிகழ்வை அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க வேண்டும். ஏன்னா இது நீண்ட நெடியங்கால ஒரு பழக்கமாக இருக்கிறது. இன்றைக்கி தேவையில்லாத இந்த சுற்றுச்சூழலுக்கு ஒவ்வாத உடல் நலத்துக்கு கேடு விளைவிக்கின்ற காரியங்களை கூட இன்றைக்கி நம்ம பழக்கமாக நம்ம ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் அதெல்லாம் விட்டொழித்து மரபு சார்ந்த எந்த இயற்கைக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தாத, உடல்நலத்துக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தாத இது போன்ற கார்த்தி சுற்றுதல் போன்ற மாவழி சுற்றுதல் போன்ற நிகழ்வுகளை தொடர்ந்து மக்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். பாண்டியன் பனையேறி.
பாண்டி மெரினால வந்து இந்த கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு நாங்கள் வந்து மாவழி சுற்றுதல், அதாவது கார்த்தி சுத்துற நிகழ்ச்சி நாங்கள் நடத்தினோம். இதுல வந்து 100 பேர் கலந்துக்கிட்டாங்க. இதுல வந்து குழந்தைகள் இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அதை விட ரொம்ப முக்கியம், எந்த ஒரு மத வேறுபாடு இல்லாம அனைத்து பெரியவர்களும் குழந்தைகளும் கலந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா சுத்திட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்து இது வந்து இந்த கலை, இந்த திருவிழாவுடைய முன்னோக்கமே காரணம் என்னன்னாக்கா, இது வந்து அழிஞ்சிட்டு வருது. நம்ம கார்த்திகை தீபத்தை யாருமே கொண்டாடுறதில்ல. அதை கொண்டாடணும் மற்றும் பனை மரத்தை காப்பாற்றணுன்ற நோக்கத்தில் தான் இதை நாங்கள் கொண்டு வந்தோம். இப்போ இதில் எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணி ரொம்ப சூப்பராக செலிப்ரேட் பண்ணது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.